லக்ஷ்மி, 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 கூப்பிட்றது கேட்கலையா? ஆ, கூப்பிட்றது விளங்கலையா?
இல்லை, வரத்தான் இருந்தேன் நான்.
என்ன வரதா இருந்தது?
இப்போ
இதே எவ்வளோ நாளை சொல்லிக்கொண்டு இருப்பீங்க? ஆ, இந்த ஆதாரம் அந்த ஆதாரம்னு சும்மா சொல்லிக்கொண்டு இருக்கிறீங்க. முதல் போய் போய் இந்த நடிக்கிற வேலையை பாருங்க முதல். இப்போ
கையில் காசும் இல்லை, இப்போ என்ன செய்யறேன்னு தெரியல.
சும்மா இங்கே எனக்கு நடிச்சு காட்டாங்க, சரிதானே? உங்களுக்கு நடிக்கிறதுக்கு வேறு ஒருத்தர் உங்களுக்கு சான்ஸ் தர இல்லையா? சும்மா இப்படியே கை வச்சுட்டு இருந்தால் காசு வருமா? போங்க, போய் எடுத்துட்டு வாங்க போங்க. சும்மா 20-25 வயசு பிள்ளைலண்டா ஏதாவது சான்ஸ் வரும். ஆ, இந்த வயசுலேயே நடிக்கணுமென்று யோசிச்சா மூக்கு கீழே மச்சம் இருந்தா நயன்தாராவா போயிருவீங்களா?
சரி, அப்படி நான் காசு தருவேன் தானே.
போங்க போங்க, போய் காசு எடுத்துட்டு வாங்க முதல். வெயிலுக்கு மண்டை சூடாகுது. ஆ, சூடாகக்கூடாது, போய் காசு எடுத்துட்டு வாங்க முதல். இதே கதையை எவ்வளோ நாளை சொல்லி கொண்டு இருப்பீங்க? இங்கே உங்களுக்கு ஒரு மகள் இருக்காமில்ல, நடிக்க விட்டீங்கன்னா கொஞ்சம் காசு கொஞ்சம் கூட வருமே.
அவள் சின்ன பிள்ளை, அவள் ஸ்கூலுக்கு போகிறாள்.
ஸ்கூலுக்கு போனால் என்ன, கேம்பஸுக்கு போகிறவங்களுக்கு நடிக்கிறாங்க.
அம்மா வாங்கம்மா, பசிக்குதாம்மா, உங்க கதைச்சோன் இருக்கீங்கள்.
பசிக்குதா பிள்ளைக்கு? வாங்களேன் சாப்பிடுவோம் வாங்களேன்.
ஐயோ அங்கிள், நாங்களே சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு.
அங்கிளா
இன்றைக்கு தான் பக்கத்து வீட்டாண்டி மரவள்ளி கிழங்கு அவிச்சோன்னு தந்தவ, அதைத்தான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
2 நாளாக சாப்பிடு இல்லையா?
ம்.
பார்க்க அப்படி தெரியலையே. உங்களோட மகளுக்காக நான் வேண்டி தரேன் சாப்பாடு, வாங்க சேர்ந்து சாப்பிடுவோம்.
நந்தினி, உன்னை யார் கூப்பிட்டது? உள்ளவா.
இவ்வளோ வடிவான பிள்ளை இருக்குன்னு எனக்கு எவ்வளோ நாளும் சொல்ல விட்டீங்களே. நீங்கள் ஒன்றும் யோசிக்க, நான் பார்த்துக்கொள்கிறேன்.
இந்த மாசத்துக்குள்ள எப்படியும் நான் காசு வந்துடுவேன்.
சரி, அது இருக்கட்டும். எனக்கு கொஞ்சம் பசிக்குது தான், போய் சாப்பாடு பண்ணிட்டு வரேன், சேர்ந்து சாப்பிடுவோம்.
நீங்கள் கேட்டதுக்கு நன்றி.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஓ குட்டி அழகி, சாப்பாடு பண்ணி தரவா? உங்களோட அம்மாவுக்கு ஒரு வயசு போட்டு சான்ஸ் வாங்கி தரேன், எந்த காசும் வந்துடும் மாவன். ஹே நில்றி.
அம்மா.
என்ன?
அவன் காசை கொடுங்க அம்மா.
என்னடி பிரச்சனை?
அவன் தொல்லை தாங்க முடியல. கிளாஸுக்கு போயிட்டு வர நேரமெல்லாம் சாப்பாடு வாங்கி தருவான்.
ஆ, என்னது?
கூட வரியாண்டெல்லாம் கேக்குறான்.
என்னடி சொல்ற நீ?
எனக்கு கிளாஸுக்கு போவே பிடிக்கலாமா.
பூபதி சார். சார்.
ஆ, இருங்க வார். லக்ஷ்மி, எப்படி இருக்கிறீங்க?
ஆம் சார்.
ரொம்ப நாள் பார்த்து. உட்காருங்க லக்ஷ்மி.
ஏன் சார் வர சொல்லிருக்கீங்க? எதுவும் புதுசாக எதுவும் ஃபியூச்சர் ஃபிலிம் எதுவும் பண்ணுறீங்களா?
ஓம் லக்ஷ்மி, நான் ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் பண்ண போகிறேன். அது நான் தனியாக இல்லை, இந்தியன் டைரக்டரோட தான் சேர்ந்து செய்ய போகிறேன். அவங்க வந்து ஸ்ரீலங்காவில் தான் படம் பண்ண போகிறாங்க. ஷூட்டிங் எல்லாமே ஸ்ரீலங்காவில் தான். நீங்கள் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், அதெல்லாம் நான் உங்களை வர சொன்னேன்.
ரொம்ப thanks sir. கண்டிப்பாக நான் இது உங்களோட சேர்ந்து நல்லபடியாக பண்ணுறேன் சார். ஆனால் இதுக்கு சம்பளம் என்ன மாதிரி, எந்த கரெக்டாக என்ன மாதிரி?
நல்ல கேரக்டர் தான். இந்தியன்ஸ்ண்டா அவங்களுக்கு தெரியும் தானே. அவங்க பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறாங்க, நல்ல சம்பளம் தருவாங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. என்னண்டா
<laughs>
அவங்க வேறு எதிர்பார்க்குறாங்க. நாங்கள் உங்களோட நல்ல மாதிரி. நீங்கள் எங்களை தப்பாக நினைக்கக்கூடாது. ம், சரிதானே? அவங்க தங்களோட ஒத்துப்போகிற மாதிரி ஆர்டிஸ்ட் தான் எதிர்பார்க்குறாங்க. உங்களுக்கு அவங்களோட இந்த படத்தில் ஒர்க் பண்ண முடியுமாண்டா சரி, நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணாதவங்க உங்களோட விருப்பம். <laughs>
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நான் யோசிச்சு சொல்கிறேன்.
ம் ம் ஓகே ஓகே.
நான் போயிட்டு வரேன்.
மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு திறமையான நடிகை. இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜம்தானே.
<laughs> திறமையானவைக்கு மதிப்பே இல்லாமல் போச்சு சார்.
இனி உங்களோட விருப்பம்.
ஹாய் நயன், என்ன யோசனை? ஆ, என்ன சொல்கிறது?
நீங்களா?
இந்த மாதம் காசு தருவீங்களா இல்லையா?
ஓ, தருவேன்.
நடிகை தானே, என்ன நடிகைனா நல்லா தான் இருப்பாங்க.
என்ன?
நடிகைன்னா கொஞ்சம் அப்படி இப்படிலாம் இருப்பாங்க தானே. ஆ,
இந்த 15 வருஷ வாழ்க்கையில் இப்படி யாரும் என்ன பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை.
<laughs> எப்பவும் ஒரே மாதிரி இருக்கலாம் தானே. ஆ, நீங்களும் மாறுங்களேன். நானும் எவ்வளோ நாளாக சொல்லி கொண்டிருக்கிறேன், உங்களை விளங்குதே இல்லை. நீங்கள் உங்களோட பிடியிலே நிற்கிறீங்க. நீங்கள் இப்படி இருந்தால் சந்தோஷமா இருக்கலுமா? காசும் பார்க்கலா, கொஞ்சம் விளையும் கொள்ளுங்க. நீங்கள்
நான் அப்படி பண்ணுறதா இருந்திருந்தா இந்த புருஷன் இறந்த கையோடையே இந்த விஷயத்தை பண்ணியிருக்கணும். என் மகளுக்காகவும் கடவுளுக்காகவும் தான் நான் இருக்கிறேன்.
<laughs> சிரிப்பு காட்டாங்க, சரிதானே? உங்களோட மகளும் வடிவாக தானே இருக்கிறா, கூடி வந்து விடுங்களேன் நடிக்கிறதுக்கு. ஆ, இங்கே வாங்க, நில்லுங்களேன், இங்கே வாங்க நயன். ஹலோ தங்கமே.
நந்தினி, நான் வெளியில் அலுவலா போறேன், நீ பார்த்திருந்தோலன.
லக்ஷ்மி, உள்ளுக்கு வரலாமா?
ஜெயரத்னம் சார், வாங்க சார். என்ன சார் இங்கே பக்கம் வந்திருக்கீங்க?
எல்லாம் கேள்விப்பட்டேன். என்ன டைம் இப்போ பட வாய்ப்புகள் எல்லாம் குறைவு. அதுக்காக எங்களோட சினிமா கலைஞர்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு விட்டுட்டு இருக்கலாதானே.
ம்.
இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறார். அவர்கிட்ட உங்களை பற்றி கதைச்சிருக்கிறேன். அவன் ஓகே பண்ணுறான், வேலை செய்கிறதுக்கு ஓகே பண்ணுறான். ரிசப்ஷனிஸ்ட் ஒர்க் தான், சேலரியும் பரவாயில்லை. உங்களுக்கு ஓகே என்றால் நாளைக்கே நீங்கள் வேலையில் இணைஞ்சு கொள்ளலாம்.
இதுவும் நல்லா தான் இருக்கு.